ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். மகா வியாதிபாதம் மகாலய பட்சத்தில் வரக்கூடிய முக்கியமான தவறவிடக்கூடாத நாட்கள் மகா வியாதிபாதம். மகாலயபட்சம் 16 நாளும் ரொம்ப சிறப்பான நாள் தான், நல்ல பலனை தரக்கூடிய நாள் தான். அதுலேயும் சில முக்கியமான நாட்கள், இந்த நாட்களை தவறவிடக்கூடாது. பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு மிக உயர்ந்த உயரிய ஒரு நாளாக நம்முடைய இறை அருளாளர்கள் நமக்கு வழிகாட்டிட்டு போதிச்சுட்டு போயிருக்காங்க. அதை தான் நாம் புத்தகங்கள் நூல் வடிவாக நாம் படித்து தெரிஞ்சுக்கிறோம். அதை தான் இதிகாசம், புராணம், வேதம்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்களாக நம்ம பார்க்குறோம். அப்படி மகாலய பட்சத்தில் குறிப்பிடத்தக்க தவற விடக்கூடாத நாளில் ஒரு நாளாக இந்த வியாதிபாதம் வருது. அது என்ன வியாதிபாதம்? இதை போன்ற குறிப்பிட்டு சில நாட்கள் சொல்கிறதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனித்தன்மையாக இருக்கும். அதை தெரிஞ்சிக்கணும். தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த நாளோட முக்கியத்துவம் தெரியும். நாம் தர்ப்பணம் பண்ணுறதுக்கு, முன்னோர்களை வழிபடுறதுக்கு முயற்சி செய்வோம். முயற்சி செஞ்சு அதை நம்ம கடைபிடிக்கிறோம். தர்ப்பணம் தந்து வழிபட்டு அதை கடைபிடிக்கிறோம்னா அந்த கடைபிடித்ததனால் நமக்கு கிடைத்த பலனை நாம் உணரும்போது, அதை அனுபவிக்கும்போது, இதை தொடர்ந்து வருடா வருடம் கடைபிடிப்பதற்கு நாம் முயற்சிப்போம், நம்மளை ஊக்கப்படுத்தும். அந்த வகையில் இந்த வியாதிபாதம் அப்படிங்கிறது யோகங்களை குறிக்கக்கூடிய ஒரு யோகம். யோகங்கள் 27 வகை யோகங்கள். அதில் 17வது யோகமாக வர்றது இந்த வியாதிபாதம். யோகமாக சொல்லும்போது வியாதிபாதம். இதுவே மகாலயபட்ச நாளில் வரும்போது மகா வியாதிபாதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகா சேருது. பெரிய பெரிய வியாதிபாதம். ஏன் இந்த வியாதிபாதத்துக்கு இவ்வளோ முக்கியம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய வாழ்நாளில் ஒவ்வொரு வருடமும் அவருடைய பித்திருக்கடனை தீர்ப்பதற்கு வருடத்திற்கு 96 நாட்கள் அந்த பித்திருக்கடனை செய்யணும். அந்த 96 நாட்கள் இந்த வியாதிபாதம் வந்து 13 நாட்கள், ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒவ்வொரு வியாதிபாதம் வரும். அப்போ மண்வாதி நாட்கள்னு சொல்லக்கூடிய நாட்கள் வந்து வருஷத்தில் 14 நாளும், யுகாதி நாட்கள் 4 நாட்களும், மாதப்பிறப்பு நாட்கள் 12 நாளும், அமாவாசை நாட்கள் 12 நாளும், மகாலயபட்ச நாட்கள் 16 நாளும், வியாதிபாதம் 13 நாளும். இதுக்கப்புறமா வேற இருக்குது. அப்போ வியாதிபாத நாட்கள் 13 நாட்களை நாம் கடைபிடிக்கணும். வருஷத்தில் வரக்கூடிய வியாதிபாத யோகம் ஒவ்வொரு மாதத்துலேயும் வரும். அந்த ஒவ்வொரு மாதத்துலேயும் வியாதிபாதத்தை வந்து அன்னைக்கு வந்து நம்ம வந்து தர்ப்பணம் தரணும். அந்த 96 நாட்களில் இதுவும் 13 நாட்கள் இந்த வியாதிபாத நாட்கள். மகாலய பட்சத்தில் வர்றது வந்து மகா வியாதிபாதம். இது வந்து யோகத்தை குறிக்கக்கூடியது. இப்போ சன்னவதி தர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 96 நாட்களை குறிப்பிட்டு சொல்கிறோம். இந்த நாளில் வந்து பித்ரு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது வந்து சகல விதத்துலேயும் நன்மைகளை பெற்றுத்தரும், எல்லா நன்மைகளையும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரத்தில் முடிச்சிடும். தோஷங்களில் வந்து நிறையா தோஷங்கள் இருக்குது. அதில் வந்து பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோஷம். இது வந்து ரொம்ப பெரிய அளவில் வந்து நமக்கு வந்து கஷ்டத்தை தரக்கூடிய தோஷம். காரணம் என்ன அப்படின்னா, பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னா குருவுக்கு துரோகம் செய்வது பிரம்மஹத்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொதுவாக பிராமணர்களுக்கு துரோகம் செய்வது, பிராமணர்களை வதைப்பது, கொல்வது அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்வது பிராமகத்தி தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து குருவாக அதை எடுத்துக்கணும். குரு அப்படின்னா நாம் குழந்தை பிராயத்திலிருந்து இறக்கும் வரை நமக்கு ஏதோ ஒரு விஷயத்தை வந்து யாரோ ஒருத்தவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அவங்கெல்லாம் நம்மளுக்கு குரு தான். அப்போ அவங்களுக்கு செய்யக்கூடிய துரோகமாக இதை நம்ம வந்து விரிவாக எடுத்துக்கணும், விரிவுபடுத்தி பார்த்துக்கணும். அப்போ நம்ம அப்பா அம்மாவில் இருந்து நமக்கு சின்னதாக நடக்கிறதுக்கு சொல்லித்தரவங்க, ஒரு சைக்கிள் ஓட்டுறதுக்கு சொல்லித்தரவங்க, படிக்கிறதுக்கு ஆனா அவனா சொல்லித்தரவங்க, ஒரு தொழிலை சொல்லித்தரவங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து விரிவாக நம்ம வந்து போயிட்டே இருக்கலாம். அப்போ வந்து நம்ம இறக்கும் வரையில் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து யாரோ ஒருத்தங்க வந்து ஒரு ஞானத்தை நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுத்தா இருப்பாங்க. எல்லாரும் குரு தான். அவர்களுக்கு செய்யக்கூடிய துரோகம் வந்து பிரம்மஹத்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த பிரம்மஹத்தி தோஷம்தான் இருக்கிறதுலே வந்து அதிகப்படியாக தோஷத்தை தரும். இதை வந்து நான் செய்யலைன்னு சொல்லிட்டு யாருமே வந்து சொல்ல முடியாது. அப்போ வந்து தோஷங்கள் வந்து நம்ம அறியாமல் நம்ம வந்து செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு பிறவிலையும் செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த பிறவிலேயே நம்ம நினச்சி பார்த்தோம் அப்படின்னா நிறையா செஞ்சுருப்போம்.
அப்போ போன பிறவியில் அதற்கு முந்தைய பிறவிலன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அதெல்லாம் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு. அதனால தான் வந்து தோஷங்கள் வந்து 21 தலைமுறை வரைக்கும் தோஷம் பாதிக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. 21 தோஷம் தலைமுறை வரைக்கும் தோஷம் தொடரும்னு சொல்கிறாங்க. அப்போ தோஷங்களை வந்து எந்த அளவுக்கு சேருமோ அந்த அளவுக்கு தோஷத்தை மட்டுப்படுவதற்கான ஒரு சில வழிவகைகளை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதை அவங்க கண்டுபிடிச்சி நம்மளுக்கு வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை நம்ம கடைபிடிக்கும் போது இந்த தோஷங்கள் குறைகிறது. அதற்கான பிராயச்சித்தமாக இதை நம்ம பார்க்கணும். நம்ம ஜாதகம் பார்க்குறோம், எவ்வளோ ஜாதகம் பார்க்குறோம், எவ்வளோ ஜோதிடர்கள் வந்து ஏதேதோ சொல்கிறாங்க, நல்லா இருக்குங்கிறாங்க, அடுத்த வருஷம் நல்லா இருக்குங்கிறாங்க, இந்த வருஷம் சுமாராக இருக்குங்கிறாங்க, ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. இந்த தசை போகணும், அந்த புத்தி போகணும், இத்தனை வயசு போனதுக்கு அப்புறம் நல்லாயிருக்கும். ஆனால் எதுவுமே சரியாக நடக்கலை அப்படிங்கிறது தான் எல்லாருடைய குறையும். அப்போ என்னென்னா இதை போன்ற ஒரு சூட்சமான விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ இந்த தோஷங்கள் நமக்கு வரக்கூடிய நன்மைகளை தடை செய்யும். தோஷம் என்னங்க செய்யும் அப்படின்னா இதுதான், நம்மளுக்கு வரக்கூடிய நன்மைகளை தடை செய்யும். நம்ம உடம்புல வந்து ஒரு ஆரோக்கிய குறைபாடு இருக்குது, நம்மளுக்கு ஒரு கால் வலிக்குதுன்னு வச்சுக்கோங்க, மூட்டு வலி இருக்குது, நம்மளால் வேகமாக நடக்க முடியுமா? அப்போ நம்மளுடைய வேகமாக நடக்கிறத வந்து அந்த மூட்டு வலி வந்து தடுக்குது. இதுதான் தோஷம். அப்போ அதை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா அதற்கான ஒரு வைத்தியத்தை நம்ம பார்த்துக்கிறோம். இந்த தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கும் நாம் வந்து இதை ஒரு வைத்தியமாக பார்த்துக்கணும். அப்போ தோஷம் தோஷம்னு சொல்லி எங்கள் கண்ணுக்கு தெரியாதுங்க. கண்ணுக்கு தெரியாததான் தோஷம்னு சொல்கிறோம். நாம் செய்த தவறு அதுதான் தோஷம். அப்போ நான் தவறே செய்யலை அதேமாதிரிலாம் சொல்ல முடியாது. நம்ம எரியாமல் நாம் எங்கேயோ ஒரு இடத்துல தவறு செஞ்சுருப்போம். அதனால தான் வந்து நான் தவறே செய்யலை அப்படின்னு நான் சொன்னால் கூட அதை நேரடியாக சொல்லும்போது அது வந்து வாதமாக மாறி போகுது. இல்லை இல்லை நீங்கள் அதேமாதிரி சொல்ல முடியாதுங்கன்னா அது எப்படி எனக்கு தெரியாத உங்களுக்கு தெரிஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை வந்து வாதமாக மாறக்கூடாதுங்கிறத முற்பிறவியில் வந்து எதுக்கும் தோஷம் செஞ்சுருப்பீங்க, அது வந்து இந்த பிறவியில் தொடருதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உண்மையும் அதுதான். அப்போ தோஷங்களை நிர்ணயம் பண்ணுறது எப்படி? சூரியனோ சந்திரனோ ராகு கேதுக்களோடு இணைஞ்சிருக்கும். 1, 5, 9 வந்து ராகு கேது சனி இவங்கெல்லாம் இருப்பாங்க. இதை போன்றெல்லாம் இருக்கும். யாருக்கும் வந்து 100 ஜாதகம் எடுத்திங்கன்னா இதில் வந்து 50 ஜாதகம் வந்து இது இருக்கும். ஆனால் எனக்கு தோஷமே இல்லைம்பாங்க. எந்த வகையிலையாவது இருக்கும். தோஷம் இல்லாத சுத்த ஜாதகமே கிடையாது. அப்போ இதே போல் விஷயங்கள் நம்ம கடைபிடிக்கும் போது இந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகுது. அப்போ இந்த வியாதிபாதம் அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா யோகங்களுடைய தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து தலைவனாக வந்து அவர் செயல்படுறார். அப்போ இந்த வியாதிபாதம் என்ன, அது வந்து எப்படி அதை உருவாச்சு, என்ன மாதிரி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கதையாக சொல்கிறாங்க.
அபிஞான சிந்தாமணின்னு சொல்லிட்டு புஸ்தகத்தில் இருக்கிறதா சொல்கிறாங்க. சந்திரன் குருவுடைய மனைவியை தாராதேவியை அடையிற நோக்கத்தில் இருக்கார். அந்த நேரத்தில் சூரியன் சந்திரனுக்கு வந்து இது தவறு, இது தப்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து புத்தி சொல்கிறார். அந்த புத்திமதியை ஏற்பதற்கு சந்திரனுடைய அந்த காம சிந்தனை இடம் தரல. அதனால் வந்து சந்திரன் கோபப்பட்டு சூரியனை பார்க்கிறார். சூரியனும் கோபமாக சந்திரனை பார்க்கிறார். அப்போ இரண்டு பேரும் சூரிய சந்திரர்கள் இருவரும் கோபமாக பார்க்கும் அந்த ஒரு நேரத்தில் இரண்டு பார்வைகளும் அந்த ஒளி, அந்த தீச்சன்யம் சந்திக்குது. அந்த சந்திக்கிற வேளையில் அங்கே உருவானது தான் ஒரு உருவம். அந்த உருவம் தான் வியாதிபாதம். அந்த உருவம் வந்து இரட்டை நாக்குடையதாக, விகார உருவம் உடையதாக, பெரிய உதடு உடையதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர்கள் கதையாக சொல்கிறாங்க. அந்த வியாதிபாதத்துக்கு வந்து தீராத பசியுடன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வியாதிபாதம் அப்படிங்கிற அந்த உருவத்தை சாந்தப்படுத்தி யோகமாக மாற்றி யோகங்களுக்கு தலைவனாக அந்த வியாதிபாதத்தை அறிவிக்கிறாங்க, செய்கிறாங்க. அந்த யோகத்திற்கு யோகக்காரகன் அப்படிங்கிறது வந்து ராகு பகவான். ராகுங்கிறது வந்து நிழல் கிரகம். ஒன்றோட ஒன்று வந்து நம்ம தொடர்புபடுத்தி பார்க்கணும். பாம்புக்கு இரட்டை நாக்கு, வியாதிபாதைக்கும் இரட்டை நாக்கு. அமாவாசை என்பது வந்து சூரியனும் சந்திரனும் இணையும் நாள் தான் அமாவாசை. சூரிய சந்திரர்கள் இணைந்ததால், பார்வையால் இணைந்ததால் அப்பொழுது தோன்றிய வியாதிபாதமும் அமாவாசைக்கு இணையான அதைவிட பல மடங்கு வீரியம் கொண்ட அமாவாசையாக நம்ம முன்னோர்கள் வந்து அதை கணிச்சிருக்கிறாங்க. அந்த நாட்களில் சூட்சமமாக நாம் நம்முடைய பித்திருக்களுக்கு தரக்கூடிய, நம்முடைய முன்னோர்களுக்கு தரக்கூடிய தர்ப்பணங்களும் வழிபாடுகளும் அனைத்து வகை தோஷங்களிலிருந்தும் நமக்கு விடுதலையை பெற்றுத் தருவதற்கு வழிகாட்டும். தோஷம் குறையும். அது வந்து பிரம்மஹத்தி தோஷம் முக்கியமான தோஷமாக கருதப்படுது. அப்போ தோஷங்களில் வந்து பிரம்மஹத்தி தோஷம் ரொம்ப முக்கியமான தோஷமாக இருக்குது. அதனால் வருடம் முழுவதும் வியாதிபாதம் வரும் நாட்களில் முன்னோர்களுக்கான தர்ப்பணத்தையும் வழிபாடையும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சன்னவதி நாட்களில் வந்து இந்த 13 நாளை வந்து சேர்த்துருக்காங்க. அதுலேயும் மகாலயபட்சத்தில் வரக்கூடிய இந்த வியாதிபாதம், அதை வந்து மகா வியாதிபாதம் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பித்து கூறிட்டுருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அப்போ இவ்வளோ சூட்சமான விஷயங்கள் வந்து இந்த மகா வியாதிபாத நாளில் வந்து இருக்குது.
இந்த நாளில் செய்யக்கூடிய தர்ப்பணங்கள் சாதாரணமான அமாவாசைகள் செய்வதை போன்று பல மடங்கு சூட்சமமான விஷயமா இருக்குது. அதுலேயும் சிறப்பாக இந்த மகா அப்படின்னா ரொம்ப பெரிய சூட்சமமான அமாவாசையை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இந்த மகாலயபட்சத்தில் வரக்கூடிய மகா வியாதிபாதத்தை வந்து எடுத்துக்கலாம். அப்போ இந்த மகா வியாதிபாதம் வந்து இந்த மாதம் எப்போ வருது இந்த மகாலயபட்சத்தில் அப்படின்னா 24ஆம் தேதி 24/9/2024 அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மகா வியாதிபாதம் வருது. அன்றைய நாள் தவறாமல் உங்களுடைய பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு எள்ளும் நீரும் நிறைத்து அவங்கள வந்து வழிபட்டு 2 பேருக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் அந்த நாளை சிறப்பான நாளாக மாற்றிக்கலாம். இதுக்கு வந்து செலவுலாம் ஒன்றும் கிடையாதுங்க. எள்ளும் நீரும் நிறைங்க. உங்களுக்கு உங்களுடைய மூதாதையர்கள் பேரை குறிக்கி அம்மா வழி, அப்பா வழி, தாத்தா பாட்டி பாட்டன் இவங்க பேரை சொல்லி எள்ளும் நீரையும் தர்ப்பணம் செய்துட்டு பித்திருக்களை நினைத்து வணங்கிட்டு 2 பேருக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுங்க. இல்லை முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க. 2 பேருக்கு சாப்பாடுன்னு சொல்கிறேன், நீங்கள் ஒருத்தருக்கு வாங்கி கொடுங்க, ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஒருத்தருக்கு 4 இட்லி வாங்கி கொடுங்களேன். எனக்கு வசதி இல்லைங்க, 4 இட்லி வாங்கி கொடுங்க. அதுக்கு கூட வசதி இல்லைங்க, ஒரு டீ வாங்கி கொடுங்க ஒருத்தருக்கு, ஒரு பிஸ்கட் வாங்கி கொடுங்க. 5 ரூபாய்க்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட் ஒருத்தங்களுக்கு, ஏழைக்கு ஒருத்தங்க வாங்கி கொடுங்க. அதனால் வரக்கூடிய பலன் உங்களுக்கு தெரியும் ஒரு வருஷத்தில். அதற்கு வரக்கூடிய வியாதி பாதத்தை வந்து ரொம்ப சிறப்பாக நீங்களே வந்து செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ இங்கே வந்து இதுக்கு வந்து மனம்தான் வேணும், நம்ம செய்யணும் அப்படிங்கிற நினப்பு தான் வேணும். அலட்சியம் நம்மளுடைய முன்னோர்களுக்கு, நம்ம அப்பா அம்மாவுக்கு, தாத்தா பாட்டிக்கு வந்து செய்யக்கூடிய வழிபாடும் ஒரு திவசத்தையும் வந்து என்னத்துக்கு அலட்சியம்? நம்ம கஷ்டத்துலேருந்து விடுபட்டு வெளியே வரணும்ல. அப்போ இந்த வியாதி பாதத்தில் உங்களால் முடிந்த ஒரு தானத்தையும் தர்மத்தையும் செய்யுங்க. ஒரு எள்ளு கையில் வச்சுக்கிட்டு ஜலத்தை விட்டு உங்கள் அப்பா அம்மா பேர், தாத்தா பாட்டி, பாட்டன் பாட்டி அவங்களுடைய பேரை சொல்லி தர்ப்பணம் பண்ணிவிட்டு அவங்கள நினச்சி வணங்குங்க. அவ்வளோதான் வழிபாடு. 2 நிமிஷத்தில் செய்ய முடியும். செஞ்சு பாருங்கள். அடுத்து வரக்கூடிய வருடங்களில் இதை நீங்கள் வந்து இன்னும் விரிவாக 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 செஞ்சுட்டு போக முடியும். ஆரம்பிக்குமே அந்த ஆரம்பத்தில் வந்து ஒன்றும் நம்ம வந்து பெருசாக சங்கடப்பட வேணாம். பெரிய அளவுலாம் செலவு கிடையாது. வியாதிபாத நாட்களில் முன்னோர்களை வழிபட்டு நம்முடைய தோஷங்களில் பெருமளவு குறைவதற்கு முயற்சிக்கலாம். அந்த தோஷம் குறைஞ்சதுனாலே நமக்கான மேன்மைகள் ஆரம்பமாயிடும், நம்முடைய கஷ்டங்கள் தீரும். தவறாமல் செஞ்சு பாருங்க, பயனை உணர்வீர்கள். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.